வங்கிகள் வட்டி மீது 10 விதமான வரியை கழிக்கிறார்கள். இந்த 10 வீத வரியானது எந்த விதமான வட்டி, நீங்கள் நிலையான வைப்பாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய சேமிப்பு மீது வட்டி வருமானம் குறைந்த அளவில் இருந்தாலும் கூட அந்த 10 வீத வரியை அவர்கள் தடுத்து வைப்பார்கள். இதனை தவிர்க்க வேண்டுமாயின் உங்களுடைய வருமானம் 150,000 விட குறைவு என்று சொல்லி அந்த நான் சொல்வது போன டிக்ளரேஷன் ஃபோமை வங்கிக்கு செலுத்துவதன் மூலமாக மாத்திரமே இதனை தவிர்த்துக் கொள்ளலாம். அவ்வாறு நீங்கள் சப்மிட் பண்ணிய பின்பு எந்த விதமான வட்டி நிலையான வைப்பாக இருக்கலாம், சேமிப்பு வைப்பாக இருக்கலாம், எந்த விதமான வட்டி மீதும் இந்த 10% விதிக்கப்பட மாட்டாது. ஸோ அந்த டிக்ளரேஷன் சப்மிட் பண்ணுகிற போது உங்களுடைய வருமானம் வட்டி வருமானம் இல்லாமல் உங்களுடைய மொத்த வருமானம் ஏனைய வங்கிகளிலும் உள்ள வருமானங்களின் அடிப்படையில் தான் நீங்கள் உங்களுடைய டிக்ளரேஷனை நீங்கள் சப்மிட் செய்வீர்கள். ஆனால் அந்த டிக்ளரேஷனில் நீங்கள் குறிப்பிட்ட வருமானத்தின் அளவை குறிப்பிட தேவையில்லை. எனது வருமானம் 150,000 விட குறைவு என்ற கன்ஃபர்மேஷனை தான் நீங்கள் சமர்ப்பிப்பீர்கள். இதனை சமர்ப்பிக்கின்ற போது உங்களிடம் கட்டாயமாக டின் நம்பர் இருப்பது அவசியமாக்கப்படும். ஆகவே உங்களுடைய நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல உங்களுடைய டின் நம்பர் இருக்கின்ற பட்சத்தில் தான் இந்த டிக்ளரேஷன் உங்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் வங்கிகளால். இதனை அவ்வாறு ஏற்றுக்கொண்ட பின்பு வருமான வரி திணைக்களத்திடம் இந்த டின் நம்பரை பேஸ் பண்ணி எல்லா வங்கிகளில் உள்ள கணக்குகளினுடைய தரவுகளும் அவர்களிடத்தில் தற்போது இருக்கிறது. ஸோ ஆகையால் அவர்களுக்கு அதனை உறுதிப்படுத்த முடியும். உங்களுடைய வருமானம் 150,000 விட குறைவு என்ற பட்சத்தில் உங்களால் இதனை தொடர்ந்து இந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு இல்லாமல் அவர்களுடைய தரவுகளின்படி இந்த வருமானம் கூடுதலாக காணப்படும் பட்சத்தில் அவர்கள் நேரடியாக உங்களிடம் டேக்ஸ் ரிட்டர்ன் சப்மிட் பண்ண செய்வதற்கான வேண்டுதலை விடுவார்கள். அல்லது வேறு விதத்தில் உங்களுக்கு ஒரு ஆய்வு செய்வதற்கு, அது டேக்ஸ் ஆடிட் என்று சொல்லுகிற வரி ஆய்வு செய்வதற்கு முற்படுவார்கள். ஆகவே வருமான வரி திணைக்களத்திடம் முழுமையான தகவல்கள் தற்போது காணப்படுகிறது. உங்களுடைய வட்டி வருமானம் சம்பந்தமாக அல்லது உங்களுடைய சம்பளம் தொடர்பான வருமான விவரங்கள் அவர்களிடத்தில் தற்போது காணப்படுகிறது.